Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி இறால் குழம்பு எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. இறால் குழம்பு பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு அரை கிலோ இறால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு எப்படி குழம்பு பண்ணலான்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து சூடாகட்டும். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய வந்து இறால் ரெசிபிஸ் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இப்போ இந்த எண்ணெயில் கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். இறால் தொக்கு, இறால் வறுவல் இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்தாச்சு. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, இதுக்கு வேறு எந்த மசாலாவும் நான் சேர்க்கலை. தேங்காய் பேஸ்ட் மட்டும்தான் நான் அரைச்சி ஊற்ற போகிறேன். இப்போ இது கூட நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இறாலை சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை கிளறி விடுங்க. இறால் போட்டோன்னே வந்து நல்லா வெந்துடும். இப்போ இதில் உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க.
இது வந்து கொதி வரட்டும். இப்போ அதுக்கு ஒரு பேஸ்ட் அரைக்கணும். அதுக்கு ஒரு நாலு பல் பூண்டு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு கால் முடி அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். அதில் சோம்பு சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒரு கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த இறால் வந்து கொதி விட்டுருச்சு. இப்போ இதுக்கு இந்த குழம்புக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி கலந்து அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி கலந்து அதையும் சேர்த்தாச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் இதை வந்து குழம்ப வந்து நல்லா கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா ரொம்ப டேஸ்டான இறால் குழம்பு ரெடி ஆயிருங்க. இது வந்து நீங்கள் தோசை, இட்லி, சப்பாத்தி இந்த மாதிரி எது வேணால் கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதேமாதிரி சாதத்தோட கூட நீங்கள் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் வீட்டில். Thank you friends, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.